Hi friends, welcome to two minutes Yoga channel. நாம் திரும்பவும் இன்றைக்கி வந்து இஸ்தான்புல், அதாவது பழைய ரோம் நகரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரோமில் நடந்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா பழைய ரோமோட கோபிள் ஸ்டோன் ஸ்ட்ரீட், அதாவது நேரோ கோபிள் ஸ்டோன், அதாவது குறுகிய கருங்கல் சாலை. அதாவது அந்த கருங்கல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் அந்த போகிறாங்க இன்டர்லாக் கல்புறம், அது மாதிரி பார்த்திங்கன்னா அது கருங்கல்லை வந்து மேலே வந்து ரவுண்ட் ஷேப் பண்ணி பதிச்சிருப்பாங்க. இது வந்து ரோமன் பீரியடில் போட்டது. இப்போ நம்ம பார்க்கறது ஃபுல்லாக பழைய ஸ்ட்ரீட்டு எல்லாமே வந்து, அதாவது ரோமன் சுவர்கள்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சைனா வால்ஸ்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ரோமர்கள் வந்து அவங்களோட நாட்டை காப்பாற்றுறதுக்கு அவங்க வந்து சாண்ட் ஸ்டோன்லேயே கட்டியிருப்பாங்க அந்த ரோமன் சுவர்களை. அதை நம்ம இப்போ எடுக்கலை, ஸ்ட்ரீட் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த வால்ஸ்க்கு பின்னாடி தான் இந்த ஸ்ட்ரீட் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோமன் எம்பையரில் வந்து பண்ணது. அவங்க ஆட்சி காலத்துக்கு அப்புறம் ஓட்டாமன் எம்பையர், ஓட்டாமன் எம்பையர்னு சொல்லிட்டு ரோமன் எம் எம்பையருக்கு அப்புறம் அவங்க வந்தாங்க. அவங்க வந்து இதெல்லாம் புதுப்பிச்சிருக்காங்க அவங்க பீரியடுக்கு அப்புறம். இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸும் நிறைய இருக்குது. எந்த ஸ்ட்ரீட் போனாலும், ஏன்னா அதெல்லாம் குடியிருக்க தோதில் பொறுத்து அதெல்லாம் வந்து எல்லாமே ஹோட்டலாக மாற்றிட்டாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே ஸ்ட்ரீட்லாம் அப்படியே வடிவேலு சொல்கிற மாதிரி ஒரு குப்பை கிடையாது. அப்படியே இந்த படத்தை சொல்லுவார், துபாய் ரோட்டில் போட்டு கீழே போட்டு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது ரோடுகள்லாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இப்போ பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த தேர்லாம் கொண்டு ஓட்டுற இடம், ஃபைட் நடத்துகிற இடம், ரேஸ் நடத்துகிற இடம்னு சொல்லுவாங்க. அதாவது கிளாடியேட்டர் ஃபைட்டுன்னு சொல்லி பழைய சினிமா நிறையா வந்திருக்கு கிளாடியேட்டர் ஃபைட். அதாவது அவங்களோட நம்ம ஊரை கதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவங்களோட போர் வீரர்கள் வந்து ஃபைட் பண்ணக்கூடிய இடம். அந்த கதை தெரிஞ்சவங்க வந்து இங்கே வந்து ஃபைட் பண்ணியிருந்தால் அந்த இந்த இடம் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது மக்கள்லாம் கூடி நிற்க அந்த ஃபைட் பண்ணுவாங்க, அப்புறம் ரேஸ் விடுவாங்க. அங்கே அதோட ஸ்டோன்ஸ் இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் சில சிறப்பான தகவலாம் பார்ப்போமா? Okay, bye.